எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் ஆச்சி மட்டன் குழம்பு செய்ய போகிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சாப்பிட்டேன்.
ம்.
குழந்தைங்களுக்கு பிடிச்ச மட்டன் குழம்பு, எனக்கு பிடிச்ச மட்டன் குழம்பு. ரொம்ப ரொம்ப தேவையானது மட்டன்,
ம். சின்ன வெங்காயம்,
சின்ன வெங் சின்ன வெங்காயம், இஞ்சி இஞ்சி பூண்டு, கருவேப்பிள்ளை, தேங்காய் திருவுனது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி
மட்டன்,
மட்டன் போடுங்க.
அது கூட
மஞ்சத்தூள்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
போட்டு
போட்டு நல்லா வதக்குங்க.
ம்
நல்லா வதங்கினதும் குக்கரில்
மாற்றிக்கோங்க.
மாற்றிக்கோங்க. குக்கரில் மாற்றி அஞ்சு விசில் வச்சுக்கோங்க.
அஞ்சு மட்டன் வெந்திருக்கு. தேங்காய்.
தேங்காய் கூட சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கோங்க.
ம்.
அஞ்சு விசில் வந்த பிறகு மட்டன் வெந்திருக்கான்னு பாருங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு தாளிக்க கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி
ம்.
கடுகு, கருவேப்பிலை கொஞ்சோண்டி போட்டுக்கோங்க. என்ன பண்ணணும்? நம்ம மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், மட்டன் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டு நல் போட்டு நல்லா வதக்குங்க.
மட் ம்.
தேங்காய் வெங்காயத்தை அரைச்சி வச்சதை இது கூட ஊற்றுங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு
மட்டன்.
குக்கர் குக்கரில் இருக்க மட்டன் மட்டனை இதில் ஊற்றிக்கோங்க. மட்டனை இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். எனக்கு பிடிச்ச பொட்டேட்டோவை எங்கள் ஆச்சி வந்து போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னு தேவையானதை போட்டுக்கோங்க. பொட்டேட்டோவையும் போட்டுக்கோங்க.
சொன்னதுமா
உப்பு.
உப்பு சேர்த்துக்கோங்க கொஞ்சம். கொதிச்சதும் டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி. வாங்க இப்போ சாப்பிட்ற வீடியோவை பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களுமே இந்த மாதிரி வீட்டில் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.